பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் இந்தியாவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளப் போகிறார். அது தொடர்பான செய்திகளும் பத்திரிகையில் வந்திருக்கிறது. வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. இந்திய பிரதமர் மோடியை சந்தித்து பேச உள்ள ஹரிணி மாத நடுப்பகுதியில் புதுடெல்லிக்கு விஜயம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை பிரதமர் ஹரிணி அமரசூரியை சந்தித்து பேசவிருக்கின்றார். புதுடெல்லியில் எதிர்வரும் 17, 12ஆம் தேதிகளில் NDTVயின் உலகளாவிய மாநாடு இடம்பெறவிருக்கிறது. இந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய உட்பட பலரும் இவ்வாறு பல்வேறு நாடுகளின் அரசியல் தலைவர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதமர்கள் என பலரும் பங்கேற்கவிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இங்கு பிரதான உரையாற்றவிருக்கின்றார். இதன் போது பிரதமர் ஹரிணி அமரசூரியவை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாரம் சீனாவுக்கு விஜயம் செய்யவிருக்கின்றார். 1995ஆம் ஆண்டு உலக மகளிர் மாநாட்டின் 30வது ஆண்டு நிறைவை குறைக்கும் வகையில் பீஜிங்கில் உள்ள உலக மகளிர் உச்சி மாநாட்டினை சீனா நடத்துகிறது. அதில் பங்கேற்பதற்காகவே பிரதமர் அங்கு விஜயம் செய்கின்றார். இதன் போது சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் அந்நாட்டு பிரதமர் உள்ளிட்டோரையும் ஹரிணி அமரசூரிய சந்தித்து கலந்துரையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற விவகாரங்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம்.